கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். வேதத்தில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் நிறைய இடங்களில் கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள், பயப்படாதிருங்கள், விசுவாசமாயிருங்கள், நம்பிக்கையாயிருங்கள், அன்பாக இருங்கள் அப்படின்ட்டு ஒவ்வொரு வார்த்தை நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி அவர் பேசியிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இந்த வார்த்தையை நம்ம பார்க்கும்போது உண்மையிலேயே இது எவ்வளவு ஆறுதலை உண்டாக்குகிறது என்று நம்ம யோசிக்கலாம். நிறைய பேருடைய இருதயம் கலங்குகிறது, பல காரணங்களால் கலங்குகிறது. நம்ம ஏதோ ஒரு நன்மை நமக்கு வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். நமக்கு நெருங்கிய உறவினர் நமக்கு ஒரு பெரிய நன்மை செய்கிறதாக வாக்குறுதி கொடுத்திருப்பார்கள். அது வரும் வந்துடும் என்று எதிர்பார்த்து காத்திருப்போம். அப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிற நேரத்தில் நமக்கு வாக்குறுதி கொடுத்த அவர்கள் நம்மை மறந்தே போய்விடுவார்கள். மறந்தே போயிடுவாங்க, சொன்னதே மறந்துடுவாங்க. இப்போ நம்ம அதை கேட்கிற பொழுது, அவர்களோடு கூட தொடர்பு கொண்டு பேசுகிற போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ, உங்கள்கிட்ட சொல்லியிருந்தனோ, நான் மறந்தே போனேன் அப்படி அந்த வார்த்தையை அவங்க சொல்லும்போது நம்ம இருதயம் கலங்கி போயிடும், கலங்கி போயிடும், இருதயம் கலங்கி போயிடும். இப்போ அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். இப்போ தேவன் விசுவாசத்திற்கு ஏதுவானவர். தேவகுமாரனாக தேவ சாயலாய் இந்த உலகத்தில் வெளிப்பட்ட நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவானவர் விசுவாசிப்பதற்கு ஏதுவானவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் விசுவாசிப்பதற்கு ஏதுவானவர். வேறு எதுவுமே விசுவாசிப்பதற்கு ஏதுவானது அல்ல. நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புகிறதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். இப்போ மனிதன் இன்றைக்கு இருப்பான், நாளைக்கு இல்லாமல் போயிடுவான். மனுஷன் இன்னைக்கு சொல்லுவான், நாளைக்கு மறந்து போய்விடுவான். சொன்னதே அவர்களுடைய மனதிற்குள் இல்லாதபடி மறந்தே போய்விடும். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் தேவனுடைய இயல்பு என்ன, தேவனுடைய தன்மை, தேவனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அவர் நமக்கு சொன்னதை செய்து நிறைவேற்றுவார்.
யாக்கோபோடு கூட ஆண்டவர் பேசுகிறார், நான் உன்னோடு கூட வருவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் மறுபடியும் இந்த தேசத்திற்கு உன்னை சமாதானத்தோடு கூட திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதையெல்லாம் செய்து நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் யாக்கோபோடு கூட பேசினார். யாக்கோபை அப்படியே அவர் ஆசீர்வதித்தார். அப்போ சொன்னதையெல்லாம் செய்யக்கூடிய ஒருவர் நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர், மாம்சத்தில் வெளிப்பட்ட மெய்யான தெய்வம். அதனால தான் கர்த்தர் தம்முடைய சீசர்களோடு பேசும்போது இன்றைக்கு உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, கலங்காதிருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற அப்படியே தேவனிடத்தில் நம்ம விசுவாசம் வைப்போம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம். இருதயத்தின் கலக்கங்கள் எல்லாம் தீர்ந்து போகத்தக்கதாக பரலோகத்தின் தேவன், நன்மை செய்கிற தேவன் உடைய பிள்ளைகளை நினைத்தருளும். அவங்க இருதயத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்களையும் தீர்த்து நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.